பக்திக்கடல் அன்பர்களுக்கு வணக்கம். பிரதோஷம் ஏற்பட்ட விதம். தேவேந்திரன் தனது வாகனத்தில் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்க எதிரே துர்வாச முனிவர் வந்தார். எப்போதும் பிடி சாபம் என கூறும் அவர் தேவேந்திரரை பார்த்து அன்போடு ஒரு மாலை கொடுத்து வாழ்த்த தேவேந்திரன் அந்த மாலையை அலட்சியமாக யானை தலையில் வைக்க யானை மாலையை காலில் போட்டு மிதித்தது. அதை கண்ட துர்வாசகர், உனக்கு அவ்வளவு ஆணவமா? அதற்கு காரணமாக அனைத்து செல்வங்களையும் இழக்க கடுவாய் என சாபமிட்டார். அந்த சாபம் உடனே பலித்தது. செல்வங்களை இழந்தான். பாற்கடலை கடந்தால்தான் இழந்த செல்வத்தினை மீண்டும் பெற முடியும் என்ற நிலையில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடக்க முடிவு செய்தனர். மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி வாசுகியின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் கடைந்தனர். சோதனை போல் மந்திரமலை கடலில் மூழ்க மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் எடுக்க தாங்கி நிற்க விபரீதமாக ஆலகால விஷம் எழும்பியது. அதன் கடுமையை தாங்காத அனைவரும் சிவபெருமானை வணங்கினர். எங்களை காக்க வேண்டும் என வேண்டினர். தேவர்களை காக்க விஷத்தை உண்டார் சிவன். அகில உலகமும் இருள் இருப்பதால் ஜீவராசிகள் துன்பப்படாமல் இருக்க கருணை உள்ளம் கொண்ட அம்பிகை சிவபெருமானின் கழுத்தை தடவ விஷம் அங்கேயே நின்றது. அனைவரது கலக்கமும் நீங்க பெற்றது. அவர்கள் மகிழ்ச்சி அடையும் படி ரிஷிகளின் கொம்புகளின் நடுவில் நடனமாடினார். இவ்வாறு அருள் செய்த நேரமே பிரதோஷ வேளை எனப்படுகிறது. இவ்வாறு அருள் புரிந்த நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இது நடந்த நாள் சனிக்கிழமை என்பதால் சனி பிரதோஷம் சிறப்பானது என கூறப்படுகிறது. பிரதோஷங்கள் 5 வகைப்படும். நித்திய பிரதோஷம் தினமும் சூரியன் மறையும் முன் 1:30 மணியில் இருந்து நட்சத்திரம் தோன்றும் காலம் வரை. பகுஷ பிரதோஷம் வளர்பிறை திதி திரியோதசியில் வருவது. மாத பிரதோஷம் தேய்பிறை திரியோதசியில் வருவது. மகா பிரதோஷம் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம். பிரளய பிரதோஷம் உலக முடிவில் உண்டாகும் காலமே. சோமசுக்த பிரதட்சணம் செய்யும் முறை. முதலில் நந்தியை வணங்கி பிறகு அதன் பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வழக்கமாக வலம் வருவதற்கு மாறாக அப்பிரதட்சணம், அதாவது எதிர்வலம் சண்டிகேஸ்வரர் சந்நிதி வரை போய் திரும்ப வேண்டும். அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டக்கூடாது. இதன் பின் போன வழியே திரும்ப வேண்டும். நந்தியை தரிசித்து தினம்தோறும் செய்யும் வழக்கப்படி வலம் வர வேண்டும். அப்போதும் அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டாமல் அப்படியே திரும்பி நந்தி வரை வர வேண்டும். இந்த முறைப்படி 3 தடவை செய்ய வேண்டும். இதுவே சோமசுக்த பிரதட்சணம். ஆலயங்களில் பிரதோஷ வேளையில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரர் ரிஷப வாகனத்தில் மூன்று முறை வலம் வருவார். முதற் சுற்றில் தேவ பாராயணமும், இரண்டாம் சுற்றில் திருமுறை பாராயணமும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இசையுடன் வலம் வருவார். பிரதோஷ காலத்தில் முறைப்படி வழிபட்டால் வியாதி, கடன், அகால மரணம், வறுமை முதலிய நீங்கி முக்தி கிடைக்கும். பிறவா திருக்க வரம் பெறல் வேண்டும் பிறந்து விட்டால், இறவா திருக்க மருந்துண்டு காண் இது இப்படியோ? அறமார் புகழ்தில்லை அம்பல வாணர் அடிக்கமலம், மறவா திருமனமே அது காண்நெல் மருந்தெனக்கே. உலகமெல்லாம் உயர்ந்து ஓதற்கு அரியவன், நிலா உலாவிய நிர்மலி வேணியன், அகில் சோதியன் அம்பலத் தாடுவான், மலர்ச் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சரணம் சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே போற்று பாதங்கள் சரணம். ஓம் நமசிவாய.